காக்கும் கடவுளான பெருமாளை வழிபட மிகவும் உகந்த மாதங்கள் என்றால் அது புரட்டாசியும் மார்கழியும் தான். இந்த இரண்டு மாதங்களும் பெருமாளை விரதமிருந்து வழிபடுவார்கள். இந்த பிறவியிலும் முந்தைய பிறவிகளிலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த அனைத்து பாவங்களும் நீங்கி வாழ்வில் சகல விதமான செல்வங்களையும் பெற முடியும். அதோடு அவர்களுக்கு வைகுண்டத்திலும் இடம் கிடைக்கும் என்பது ஐதீகம். புரட்டாசி மாதம் என்றாலே நினைவுக்கு வருவது திருமலை திருப்பதி ஏழுமலையான் கோவில்தான். இங்கு புரட்டாசி மாதத்தில் சிறப்பு உற்சவங்கள் நடத்தப்படும். மகாவிஷ்ணு ஸ்ரீனிவாசராக அவதாரம் எடுத்து திருமலையில் தனது திருவடியை பதித்த நாள் புரட்டாசி மாதம் சனிக்கிழமையில்தான் என புராணங்கள் சொல்கின்றன. அதனாலேயே புரட்டாசி மாத சனிக்கிழமை சிறப்பான வழிபாட்டு நாளாக கருதப்படுகிறது. திருப்பதி மட்டுமின்றி அனைத்து வைணவ தலங்களிலும் புரட்டாசி மாதத்தில் சிறப்பான பூஜைகள் உற்சவங்கள் நடத்தப்படும். புரட்டாசி மாதத்தில் பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபடுவது விசேஷம் என்றாலும் அவருக்குரிய திவ்ய தேச தலங்களில் சென்று வழிபடுவது இரண்டு மடங்கு பலனை நமக்கு தரும். நூற்றி எட்டு திவ்ய தேச தலங்கள் என்பது பெருமாளை விரும்பி கோயில் கொண்ட தலங்களாகும். திவ்ய தேச தலங்களுக்கு சென்று தொடர்ந்து வழிபடுபவர்களுக்கு வைகுண்ட பதவி கிடைக்கும் என்பது ஐதீகம். அனைத்து திவ்ய தேச தலங்களுக்கும் நம்மால் செல்ல முடியாவிட்டாலும் எத்தனை தலங்களுக்கு செல்ல முடியுமோ அத்தனை தலங்களுக்கு சென்று வழிபடுவது நல்லது.